ஃபர்ஸ்ட் ரைட் போறாங்க கூடங்குளம் டீம்.
ஹலோ,
கூடன்குளம் அணியிலிருந்து number seven.
நாலு மணிக்கு எவையா லைவ் பார்ப்பேன், எவனுமே பார்க்க மாட்டேன். என்ன
Check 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 one two three check.
Check book சிக்கு புக்கு.
அப்பப்போ ஆஃப் ஆகிடுதுல, செக் பண்ணிக்கணும்ல.
Hello hello, check book சிக்கு புக்கு. சரி, பெண்களுக்கான ஆட்டம் துவங்கியது. முதல் ரைடாக சித்தூர் அணி வீராங்கனை number three number three
Super good catch.
நல்ல
Koodankulam அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
mega
வந்து ஸோ ஆல்ரெடி நம்ம டீமில் பார்த்து நம்ம அவங்களோட மேட்ச் வந்து வின் பண்ணி Super
டெல்லி கிரீன் ஆர்மி தானே?
army
super catch.
Green army
Delhi ஃபுல்லாவே army.
raider ஒரு வெற்றி புள்ளி.
super raid, super raid.
Punjab team
Three point.
மூன்று வெற்றி புள்ளி.
ஒரு நல்ல ரைட், த்ரீ பாயிண்ட் எடுத்திருக்காங்க.
கிரீன் ஆர்மி அணிக்கு மூன்று வெற்றி புள்ளி.
Super raid.
Punjab அணி வீராங்கனை
Green Army three, Kudankulam one.
வந்திருக்காங்க Chittoor டீம்லேருந்து.
Spray spray கொடுங்க sir. First side
மெடிக்கிட்ல இருந்து ஸ்ப்ரே கொடுத்துருக்காங்க.
spray spray. Ah yes.
மெடிக்கிட்ல இருந்து spray.
One points Punjab team.
One point for Koodankulam.
Raid எடுத்திருக்காங்க number four. Number four is best raider.
நல்ல டிஃபென்ஸ்,
அழகு அழகு, super
One bonus point.
plan பண்ணி தூக்கிட்டு இருக்காங்க கூடங்குளம் டீம்.
super
நல்ல player jersey number seven raid போயிருக்காரு.
Jersey number seven.
So Chittoor டீம்லேருந்து வந்து ஒரு சூப்பரான பர்ஃபார்ம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சித்தூர் மற்றும் பஞ்சாபுக்கு இடையான ஒரு செம்மையான காம்படிஷன் போயிட்டுருக்கு. ஸோ பஞ்சாபும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைசியான டீம் தான். சித்தூரும் பார்த்தீங்கன்னா செம்மையாக காரசாரமாக சாப்பிட்ற ஸ்பைசியான டீம் தான்.
நல்ல defence Delhi team, green army.
மீண்டும் பஞ்சாப் அணிக்காக number four
One point for green army.
Punjab அணி நட்சத்திர வீராங்கனை number four Kiran
Super.
ஒரு வெற்றி புள்ளி பஞ்சாப்
சூப்பரா விளையாடி
Again one
அணி.
இருக்காங்க. ஒரு bonus team.
points Punjab.
Punjab seven Chittoor one. Punjab அணி வீராங்கனைகள் ஏழு புள்ளிகளும் சித்தூர் அணி வீராங்கனைகள் ஒரு புள்ளிகளும் பெற்று தற்போது விளையாட்டு போட்டி நடைபெற்று வருகிறது.
Jersey number twelve green ஆர்மில இருந்து ரைட் போயிருக்காரு. பாயிண்ட்ஸ் எடுப்பாங்களா மாட்டாங்களா?
One points Punjab Chittoor team.
ஒரு வெற்றி புள்ளி சித்தூர்.
சூப்பர். டேய், இந்த சைடு கொண்டுட்டு வந்துட்டாரு.
மீண்டும் பஞ்சாப் அணி வீராங்கனை நட்சத்திர வீராங்கனை
Number four வந்து பயங்கரமா விளையாண்டுட்டு இருக்காங்க பஞ்சாப் டீம்லேருந்து.
Each four points for Green Army.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பஞ்சாப் அணிக்கு.
Again one points Punjab team.
நல்ல ரைட். Two points எடுத்திருக்காங்க.
மீண்டும் ஒன்.
தேர்ட்டீன் பாயிண்ட்ஸ் எடுத்து லீடிங்ல இருக்காங்க.
Five points Koodankulam.
சூப்பரா மேட்ச் போயிட்டு இருக்கு.
சூப்பர், நல்ல raid. Kudankulam.
Super, all out. Punjab team again one point.
Men coach, please come.
Medikit team emergency ஆண்கள் பிரிவுக்கு வாங்க.
மீண்டும் சித்தூர் அணி வீராங்கனை நம்பர் ஒன்.
மெடிக்கிட் டீம் ஆண்கள் பிரிவுக்கு வாங்க.
One point Chittoor team. One points.
Bonus point for Green Army Delhi.
ஒரு வெற்றி புள்ளி சித்தூர் அணிக்கு. மீண்டும் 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 பஞ்சாப் அணி.
ஸ்கோர் ஸ்கோர் போடுப்பா.
Again number four Punjab டீமுக்காக அந்த பெஸ்ட் ரைடர் இறங்குறாங்க.
Kalidas Kalidas score போடல பார். காளிதாஸ் ஸ்கோர் போடல பார். ஸ்கோர் போடல. ஸ்கோர் போட சொல்லியா?
Green Army
fourteen போடுங்க சார்.
நம்பர் ஃபோர் பெஸ்ட் ரைடர் அந்த டீமுக்கு வந்துட்டு இருக்காங்க.
seven points Koodankulam.
so மீண்டும் சித்தூர் டீம்.
ஸ்கோர் யார் போட்டா? சொல்லு சொல்லு. நீ ஸ்கோரா? ஸ்கோர் சத்தமாக சொல்றா Score.
Fourteen seven sir. Fourteen Green Army seven points Koodankulam.
super, மீண்டும் ஒரு பஞ்சாப் டீம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கேட்ச் பண்ணி.
Bonus point Delhi.
So again one points for Punjab team.
Fifteen போடுப்பா.
Fifteen
Again
fifteen.
Green Army fifteen, Koodankulam seven.
Green Army fifteen, Kudankulam seven.
இது போட்டா The next men match, J K Academy Kerala, Yadav Academy Nagpur. Please be ready.
Point Koodankulam. Eight point Koodankulam.
மீண்டும் சித்தூர் அணி வீராங்கனை நம்பர் Seven.
Green Army sixteen.
Green
வெற்றி புள்ளிகளும் கிரீன் ஆர்மி அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும்.
ஒரு வெற்றி புள்ளி சித்தூர் அணிக்கு. மீண்டும்
Bonus point Koodankulam.
number four Kiran.
அடுத்தது வீராங்கனை.
oh My God, ஒரு
நல்ல கேட்ச்.
நட்சத்திர வீராங்கனை
கூடங்குளம்ல இருந்து ஒரு நல்ல கேட்ச்.
சூப்பரான ஒரு பிளேயரை வந்து அவுட் பண்ணியிருக்காங்க.
முதல் முறையாக பிடிபட்டார்.
Koodankulam ten.
டென் பாயிண்ட்ஸ் அப்டேட் பண்ணுங்க ஸ்கோர் போர்ட்.
மீண்டும் நம்பர் ஒன் வந்து களமிறங்கியிருக்காங்க சித்தூர் டீமுக்காக.
Green Army sixteen. The scorer Green Army sixteen, Koodankulam ten.
இந்த சைடு இருக்க ஸ்கோர் போர்ட் கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்க.
அதான் உட்காந்துக்கிட்டு
Time out. இதுவரை நடைபெற்ற பெண்களுக்கு இடையேயான சூப்பரான இந்த Kabaddi மேட்ச்ல பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மற்றும் சித்தூருக்கு டீம் இடையே நடந்துட்டு இருந்துச்சு.
So seventeen Koodankulam ten point.
இதுல பஞ்சாப் டீம் ஃபிஃப்டீன் இருந்துட்டு இருக்காங்க.
ஒரு ஆறு பாயிண்ட் தான் டிஃபரன்ஸ்ல இருக்கும் கூடங்குளம் டீம்.
பஞ்சாப் டீம் ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸோட லீடிங் வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆப்போசிட் டீம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க.
மூணு பாயிண்ட் எடுத்திருக்காங்க green army Delhi.
Time out.
Raider out.
கூடங்குளம்ல இருந்து again jersey number eleven raid போயிருக்காரு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பஞ்சாப் அணிக்கு.
பத்து பாயிண்ட் தான் டிஃபரன்ஸ்ல இருக்கும்.
இருக்கு.
ஒரு நல்ல டஃப் கொடுக்கலாம் அவங்களுக்கு.
ஏன் அது பாட்டு போட்டு என்ன தப்பாலாம் பேசுறதில்ல.
சூப்பர், ஒரு சூப்பரான ரைட் எயிட் ரைட்ல இருந்துட்டு இருக்காங்க பஞ்சாப் டீமுக்காக நம்பர் எயிட்.
பாயிண்ட் ஃபார் கூடங்குளம். நல்ல டிஃபென்ஸ் கொடுங்க.
To defend also advance.
எல்லாரும் தொலைச்சி விட்டு வந்துட்டாரு.
ஸோ மேட்ச் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு.
நல்ல கேட்ச் கிரீன் ஆர்மி டெல்லியில. Twenty three points Green Army Delhi, twelve points Koodankulam.
Selvamani, South Central Railway Hyderabad. Selvamani,
நம்மளோட பெஸ்ட் பிளேயர் வந்து கிரண் வந்து களமிறங்கியிருக்காங்க.
Selvamani, Selvamani, South Central Railway Hyderabad, South Central Hyderabad Selvamani.
Two plus two.
Four இருக்காங்க.
சூப்பரான மேட்ச் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்தூர் டீம்ல இருந்து நம்பர் நைன்.
கூடங்குளம் ஒரு நல்ல டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க. கமான், பாயிண்ட்ஸோட திரும்பி வாங்க.
வா, சூப்பரான கேட்ச் வந்து எடுத்திருக்காங்க.
One point for Green Army
ஸோ டீமோட வந்து விலகி இருக்காங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சித்தூர் மற்றும் பஞ்சாப் டீம் இடையேயான kabaddi போட்டியில் செவன்டீன் பாயிண்ட்ஸோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் டீம் லீட்ல இருந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் மீண்டும் செவன் வந்து களமிறங்கி இருக்காங்க. அவங்க டீம் செவன் பாயிண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களும் one bonus point,
Delhi Koodankulam twelve பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. Green Army Delhi twenty nine பாயிண்ட்ல இருக்காங்க.
one point Chittoor team. Score board கொஞ்சம் change பண்ணுங்க.
Again jersey number eleven raid போயிருக்காரு.
one point ஸ்கோர் போர்டில் அப்படியே தான்
டைம் அவுட் கொடுத்திருக்காங்க.
One point Koodankulam.
ஸ்கோர்ஸ் இருக்கு.
Koodam
Koodankulam thirteen பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. Green Army Delhi twenty nine பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க.
பெண்கள் அணிக்கான போட்டியில் சித்தூர் எட்டு புள்ளிகளும் அணி வீராங்கனைகள் பதினெட்டு புள்ளிகளும், பஞ்சாப் எயிட்டீன், சித்தூர் எயிட்.
பல்டி அடிச்சு இருந்து ஒரு பாயிண்ட். நல்ல கேட்ச். ஹாஃப். கிரீன் ஆர்மி டெல்லியில இருந்து ஜெர்சி நம்பர் டுவெல் ரைட் வந்திருக்காரு.
அங்கே
நல்ல கேட்ச்.
Kalidas.
விடிய காலையில கைத்துட்டேன்.
கூடங்குளம் ஒரு நல்ல
நான் பாரு செவன் இவர் ஒரு prokabadi விளாட்றாப்புல.
Thirty one Green Army, fourteen points Koodankulam.
மீண்டும் சித்தூர் அணிக்காக number nine
Fourteen.
point.
One. Green army டெல்லியில இருந்து Jersey number one raid போயிருக்காரு.
raider out, raider out. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பஞ்சாப் அணிக்கு.
ஏ டாமி எந்திரி, எங்க தலை?
மீண்டும் பஞ்சாப் அணியின் நட்சத்திர வீரர் number four Kiran.
Point. So match வந்து ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. ஸோ பஞ்சாப் டீமோட best player, best raider number four வந்து களமிறங்கி இருக்காங்க. பார்க்கலாம்.
ஒரு டிஃபென்ஸ் கொடுங்க. ஒன் பாயிண்ட் கொடுத்திருக்காங்க கிரீன் ஆர்மி டெல்லிக்கு.
மீண்டும் சித்தூர் அணி வீராங்கனை நம்பர் செவன்.
கிரீன் ஆர்மி டெல்லி ஒரு நல்ல defence. Each team one point. கூடங்குளம்ல இருந்து ஜெர்சி நம்பர் த்ரீ ரைட் போயிருக்காரு. சூப்பர், ஒரு நல்ல ரைட், ஒரு குட் ரைட் கொடுத்திருக்காங்க கூடங்குளம் டீம்.
One Green Army Delhi thirty five points எடுத்து லீடிங்ல இருக்காங்க.
மீண்டும் பஞ்சாப் அணிக்காக Number eight.
நல்ல டிஃபென்ஸ், நல்ல defence.
சரி, மேட்சை பற்றி மற்றும் கலந்தாய்வு செய்யுமாறு எனது கோ ஆங்கர் ராஜா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
செக்.
ராஜா சார், நீங்க தான் சார்.
சூப்பர் டேக்கிள், லைன் கிட்ட டச் பண்ண. Do
மீண்டும்
Do or die,
or die for Koodankulam.
Chittoor அணி வீராங்கனை number two.
do or die.
Third raid, do or die. கண்டிப்பா பாயிண்ட் எடுத்தே ஆகணும்.
இல்லைன்னா கொடுக்கணும்.
ஆமா, பாயிண்ட் எடுக்கணும், இல்லைன்னா கொடுக்கணும். என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
இல்ல கொடுத்துட்டாரு.
ஒன் பாயிண்ட்ஸ், பாயிண்ட் கொடுத்துரு.
மற்றும் சித்தூருக்கு இடையான டீமுக்கு மேட்ச்ல வந்து சூப்பரா வந்து விளையாடி முடிச்சு.
இப்போ இந்த டீமுக்கு do or die right. இவங்க பாயிண்ட்ஸ் எடுப்பாங்களா கொடுப்பாங்களான்னு பார்ப்போம்.
ஆமா,
Last three minutes for women's team.
Points எடுத்திருக்காங்க Green Army Delhi.
Last three minutes for women's team.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்
Last five மினிட்ஸ்ல இருக்கும். Green
ஆ இந்த பெண்கள் ஆட்டத்திற்கான
Yadav
last four minutes.
கடைசி ஐந்து நிமிடங்கள்.
Punjab ready.
இந்த பெண்களுக்கான ஆட்டத்திற்கான Punjab Chittoor அணிக்கான கடைசி ஐந்து நிமிட ஆட்டங்கள்.
Players last four minutes.
The last five minutes. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பஞ்சாப் அணிக்கு. மீண்டும் ஒரு பாயிண்ட்.
ஒரு நல்ல டிஃபென்ஸ்.
மீண்டும் பஞ்சாப் அணிக்காக number eight forty Chittoor twelve, நாற்பது பன்னிரெண்டு.
ஆல் அவுட் பண்ணனால three.
கடைசி நிமிடத்தில் இருக்கின்றோம்.
லாஸ்ட் மினிட் ஆண்கள் பிரிவுல கிரீன் ஆர்மி டெல்லி லீடிங்ல இருக்காங்க.
மீண்டும் பஞ்சாப் அணிக்காக நம்பர் டுவெல்.
டூ பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. இப்போ
மீண்டும் சித்தூர் அணிக்காக நம்பர் ஒன். இந்த ஆட்டத்திற்கான கடைசி இரண்டு நிமிடங்கள்.
Number one is the best fighter of Chittoor team, number one.
இந்த இந்த ஆட்டத்திற்கான கடைசி இரண்டு நிமிடங்கள். The last two minutes.
Last two minutes for the women's team.
Number eight Punjab அணிக்காக ரித்து.
இதுக்கு முன்னாடி வில்லுப்பாட்டுல ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
மேட்ச் வின் பண்ணிருக்காங்க கிரீன் ஆர்மி டெல்லி.
வில்லுப்பாட்டு வில்லுப்பாட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா இல்லைன்னா ஆ.
வில்லுப்பாட்டு.
ஃபார்ட்டி ஃபோர் பாயிண்ட்ஸ் எடுத்து கிரீன் ஆர்மி டெல்லி அதிக பாயிண்ட்ஸ்.
மீண்டும் சித்தூர்.